உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. உன் வழிகளெல்லாம் அவருக்கு கீழ்ப்படிந்து நட. அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இது வேற யாரும் சொல்லல, நீதிமொழிகள்ல பேர் பெற்ற Solomon ராஜா தான் சொன்னாரு. இதுக்கு முந்தைய வீடியோல தாவீதின் வழி வந்த Solomon ஞானத்தை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல வெற்றி, சாதனை மற்றும் மாபெரும் ஞானம் பெற்றும் வீழ்ச்சியே இல்லைன்னு நினைச்சா அது தவறு. வாங்க சாலமோனோட சாதனை மற்றும் சோதனைக்குள்ள போலாம். இரு தாய்மார்கள் பற்றிய அதிசய தீர்ப்புக்கு பிறகு அவரோட ஆட்சி மிகப்பெரிய வெற்றியா மாறுது. ஞானத்திலும் செல்வத்திலும் பெரியாட்சி திறனிலும் உலகம் முழுவதும் புகழ் பரவுது. அவருடைய முதல் சாதனை தேவாலயம் தாங்க. அவரோட வாழ்க்கையில மிகவும் முக்கியமான சாதனை ஜெருசலேம்ல கட்டின தேவாலயம். தேவாலயத்தோட தூண்களும் சுவர்களும் தேவதாரு மரத்தால உள்புறம் முழுக்க தங்கத்தால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தேவனுடைய வசிப்பிடமாவே கருதப்பட்டது. 7 வருடம் நேர்த்தியாக கட்டப்பட்டது. ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இந்த ஆலயத்தை கட்டுனாங்க. உலகத்திலேயே மிகவும் அழகான, அதிசயமான, அற்புதமும் ஆசீர்வாதமும் நிறைந்த தேவாலயமாக இருந்தது. ஞானமும் செல்வமும் பெருகி இருந்தது. சாலமனின் ஞானத்தை கேட்க உலகமெங்கும் இருந்து மக்கள் வர்றாங்க. அதுல முக்கியமானவங்க தான் ஷேபாவின் ராணி மகேதா. அவர் சாலமனின் ஞானத்தை சோதிக்க பல கேள்விகளுடன் வந்தாலும் சாலமோனின் பதில்கள், அரண்மனை வாழ்க்கை, ராஜ்யத்தின் அமைதி எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. நீதிமொழிகள், பிரசங்கி, இசைகீதம் போன்ற புனித நூல்கள் Solomon எழுதியிருக்காரு. வணிக பாதைகளை விரிவாக்கம் செஞ்சதுல மிகப்பெரிய பங்கு இருக்கு. இதுவே இஸ்ரவேலுக்கு சமாதானமான தங்க யுகமா இருந்தது. இப்படி இருந்த ராஜ்யம் வீழ்ச்சி அடைய முடியுமா? அதுக்கு காரணமே Solomon ராஜானா நம்ப முடியல. வயதாகவும் அவரோட ஆட்சி காலம் கூட கூட ஆண்டவருடைய கட்டளைகளை மீறுறாரு. 700 மனைவிகள், 300 துணை பெண்கள், வெளிநாட்டு பெண்கள் என பலரையும் திருமணம் செய்யறாரு. இதனால பிற கடவுள்களை வணங்க ஆரம்பிக்கிறாரு. இதுவே விக்கிரக வழிபாட்டுல போய் முடியுது. அது மட்டும் இல்லைங்க, ஆண்டவரை விட்டு விலகி அஸ்தாத், மில்கோம், கமோஷ், மோலேக் போன்ற பிற தெய்வங்களையும் கோயில்கள் கட்டி வழிபட ஆரம்பிக்கிறாரு. இதனால் தேவனுக்கு கோபமும் வருத்தமும் வர, உன் தந்தையான தாவீது கவனித்து போனபடியே நீ போகவில்லை, உன் மரணத்துக்கு அப்புறம் ராஜ்யம் இரண்டாக பிரியும்னு எச்சரிக்கிறாரு. இதுல இருந்தே Solomon ராஜாவோட இறுதி நாட்கள் ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவரோட மாபெரும் ராஜ்யம் வெளியில பிரகாசமா இருந்தாலும் உள்ள பிளவுகளும் கீறல்களும் இருந்தது.
இஸ்ரவேலை 40 வருடம் ஆட்சி செய்த பின்பு மூப்பு காரணமாக மிகவும் அமைதியான முறையில் மரணம் நிகழ்து. தேவனுடைய கோபம் Solomon மீது இருந்தாலும் தேவன் சொல்றாரு, என்னுடைய கட்டளையும் உடன்படிக்கையும் மீறி விக்கிரகங்களை வழிபட்டதால உன்னோட ராஜ்யத்தை உன்னிடமிருந்து பிடுங்கி உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். ஆனாலும் அதை உன் ஆட்சி காலத்தில் செய்ய மாட்டேன், உன் மகனுடைய ஆட்சி காலத்தில் செய்வேன். எதற்காக சாலமனுக்கு மிகப்பெரிய தண்டனை இல்லைன்னு நினைக்கிறீங்க? அவரோட அப்பாவான தாவீது நிமித்தமும் எனக்கு தெரிந்த எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை உன் குமாரனுக்கு கொடுப்பேன்னு தேவன் சொல்றாரு. Solomon அவருடைய ராஜ்யத்தில் நிம்மதியாக இறந்தார். தாவீதின் நகரத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். அவரோட மகன் Rehoboam ராஜாவா மாறுறாரு. Rehoboam அவருடைய ஆட்சி மிகவும் கடுமையாக இருந்ததால மக்கள் கிளர்ச்சி அடைகிறாங்க. இதுவே Israel இரண்டாக பிரிய காரணமாயிருக்கு. வடக்கே Israel, தெற்கு யூதா. வடக்கு இஸ்ரவேலுக்கு 10 கோத்திரங்கள் கொண்டது. இதை யெரொபெயாம் ஆட்சி செய்கிறாரு. அவர் Solomon கீழ் வேலையாளா இருந்தவர். பின்னர் எதிரியா மாறிட்டாரு. தெற்கு யூதா மற்றும் பெஞ்சமின் கோத்திரங்கள் கொண்டது. இதை Rehoboam ஆட்சி செய்தாரு. இது அரசியல் குழப்பங்கள், உள்நாட்டு போர்கள் மட்டும் இல்லாம ஆவிக்கான வீழ்ச்சிக்கும் காரணமா அமையுது. அதே நேரத்துல விக்கிரக வழிபாடு அதிகரிக்குது. பெத்தேல் மற்றும் தான் இடங்கள்ல பொன்காளைகளை அமைச்சு இஸ்ரவேலே இதுவே உன் தேவன்னு சொல்றாரு. இது பல தலைமுறைகளுக்கு தொடருது. பிரச்சனை யூதாவையும் விட்டு வைக்கல. ஆனாலும் சில நல்ல ராஜாக்கள் ஏசாயா, யோசியா போன்றவர்கள் மக்களை தேவனிடம் திரும்பவும் அழைக்கிறாங்க. மக்கள் கேட்கல. மக்கள் புலம்பெயர்தலும் அடிமைத்தனமும் ஆரம்பிக்குது. இரண்டு ராஜ்யங்களும் தண்டனையை சந்திக்குது. கிமு 722 ஆசிரியர்கள் வடக்கு இஸ்ரவேலை கைப்பற்றுறாங்க. கிமு 586 Babylonians யூதாவை கைப்பற்ற சாலமோனின் கோவிலை குலைத்தார்கள். மக்கள் எல்லோருமே அடிமைகளாக அழைச்சிட்டு போறாங்க. பின்பு கிமு 538 அவர்கள் மீண்டும் திரும்ப அனுமதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு தடவையும் அடிமைகளாக இருக்கிற மக்களை கடவுள் மனம் திரும்புதல் மூலமா மீட்கிறாரு. ஆனா மக்கள் செஞ்ச தப்பையே திரும்பவும் செய்யறாங்க. சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு நம்பிக்கையின் ஒளி வருது. பழைய ஏற்பாட்டுல கொடுக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் எல்லாமே இயேசுவின் வருகையில நிறைவேறின. நம்மளை ரட்சிக்கிறதற்காக இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. ஞானத்துடன் ஆரம்பித்த Solomon இதயத்தை இழந்தான். அவரால் முடிக்க முடியாததை வாங்க நம்ம முடிக்கலாம். கடைசி வரை முழு இதயத்துடன் தேவனை நேசிப்பது. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.
Bible Facts, Know the Unknown.
இன்னும் பல அற்புதமான கதைகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கு. மறக்காம Lifepassword சேனல்ல லைக், ஷேர் மற்றும் SUBSCRIBE பண்ணிக்கோங்க.